வந்துடாமடா, அது ஊறி நிற்கிது. இங்கே நின்றுருக்கு, வந்து பார்த்துருக்கேன். இங்கே வந்துருக்குடா, பார்த்துக்கடா.
ம்.
உடனே என்னை வீடியோ கொண்டு போனேன், தள்ளி கொஞ்சம்.
இங்கே சொல்லுங்க. முத்து இங்கே வந்துருச்சுடா,
இருக்கா?
இங்கே வந்துருச்சு.
ஆ,
இங்கே நிற்கிறா.
எங்க நிற்குது? நிற்கிதா?
ஆ, நல்லா பாம்பு.
மரம் இருக்கா?
ஆ,
பெரிய சைஸா?
ஏழு அடி இருக்குங்க.
வீடியோ ஃபஸ்ட்டு.
சரிதானே?
ம், இருக்கு. நல்ல பாம்பு தான். ஓனர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா? அப்போ ஓனர்கிட்ட இன்ஃபார்ம். சரி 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 சரி.
என்ன அந்த வீடியோ என்ன?
இல்லை இல்லை, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க,
அதை மட்டும் வீடியோ என்ன? ஆ ஆமாண்ணே, வீடியோ என்ன வீடியோ என்ன?
அமைதியாக இருங்க.
நல்லா இழுத்து நிற்கிது.
என்னாச்சு
கிட்ட போயிட்டு அதனால போஸ்ட் ஆகும்.
பிரதர்? காப்பாற்ற தான் வந்திருக்கேன் உன்னை. சரியா? பயப்படாத, சாக்கு வரட்டும். சரி, எதுக்கு இவ்வளோ சவுண்டு கொடுக்குற? சரிப்பா, சரி சரி சரி. கோவத்தை குறைங்க, கோவத்தை குறைங்க. இப்போ வெளியிலேருந்து உள்ளே வரப்போ தான் பாம்பு உள்ளே போகிறத பார்க்குறீங்க, என்ன பிரதர்?
ஆமாம், எதுவுமே
சரிப்பா சரிப்பா சரிப்பா. சாக்கு வந்துருச்சாங்க? பொறுமையாக எடுங்க, சாக்கு கயிறும் எடுத்துருங்க. ம் ம் சரிப்பா சரிப்பா. சரி சரி சரி. ம் சரியா சரியா. ஏன் லைட்டை பார்த்து இந்த பயம் பயப்படுற? ம் சரி வா போகலாம். இங்கே பாரு, உனக்கு உனக்கு வீடு செட் பண்ணி வச்சுருக்கேன் பாரு, சூப்பராக இருக்கு. வா, சவுண்டை குறை, முத சவுண்டை குறை, அப்போ தான் நான் கிளம்புவேன். வா, இங்கே வெக்கையாக இருக்குது, ரெண்டு பேரும் வெளியில் போவோம். வா பாயா. ம் சரி வா, மூவ் பண்ணு மூவ் பண்ணு மூவ் பண்ணியா.
சவுண்டாக போடுறா. போதும்டா, போடா, போதும். சரி நகரு.
ரொம்ப ரொம்ப கம்பெனி கிராமத்து.
சரிப்பா சரிப்பா, போயா போயா. ஆ உள்ளே போயா. ம் உள்ளே போ. ம் உள்ளே போயா. சரியா, அவ்வளோதான். இதுக்கு போயா கோவப்படுறேன். ஆ உள்ளே போயா. ம் போயா. போக மாட்டேல. சரி போ போ. இந்த தங்கம்ல ம் பெத்தார். ஆ உள்ளே போ, உள்ளே போ.
இதெல்லாம் எங்கே கொண்டு விடுவீங்க?
எந்த லைன் எங்கிட்டிருந்து வந்தது பாம்பு?
எங்கிட்டு?
எங்கிட்ட இருந்து தெரியல, இங்கிட்ட இருந்து வந்திருக்கும், இங்கிட்ட இருந்து வந்திருக்கும்.
இந்த லைனா அந்த லைனா? இங்கிட்ட இருந்தா வந்திருக்கு. புதர் இந்த பக்கம் தானே இருக்குது. இந்த கேப்பில் போயிருச்சுங்களா? இதில் இந்த கேப்பில் போயிருக்கு பாருங்கள், எவ்வளோ பெரிய பாம்பு. ஆ.
போயிருங்க.